நடைபெறுகின்ற தினமாகும். இந்த கூட்டமானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இல கலந்து விமலதாஸ்.
கட்சி சார்பிலே இங்கே சமூகம் வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், கட்சி தலைவர் சிவஞானம் சார், பொன்னையன் சார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களின் நிறைவான உள்ளூராட்சி மன்றம் நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் உப தவிசாளர் தெரிவின் நிறைவு பெற்றிருக்கிறது. இது எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையும் இது ஒரு நிறைவான வெற்றி, ஏகமனதான தெரிவு. இதனூடாக இலங்கை தமிழரசு கட்சி யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் பதினோரு உள்ளூராட்சி மன்றங்களிலே நிர்வாகங்களை பொறுப்படுத்தியிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே அநேகமாக இதுவரையிலே முப்பத்தி ரெண்டு உள்ளூராட்சி மன்றங்களை அதனுடைய நிர்வாகங்களை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த வெற்றியின் அடிப்படையில் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அத்தனை உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் எங்களுடைய சேவைகளை எங்களுடைய உறுப்பினர்கள் தெளிவாக உணர்ந்து கலந்து பேசி ஏனைய அந்தந்த சபைகளிலே இருக்கக்கூடிய ஏனைய கட்சி சாராத இணைத்து உறுப்பினர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு சாதனையை நிகழ்த்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக எங்களுடைய நெடுந்தீவு பிரதேச சபை தெரிவு செய்யப்பட்ட தவிசாளர் இந்த மண்ணினுடைய ஒரு சிறந்த ஒரு மைந்தன், என்னுடைய ஒரு நெருக்கமாக என்னோடு சேவையாற்றிய அவருடைய மகன், மிக அர்ப்பணிப்பாக இந்த மண்ணை நேசி நேசிக்கின்ற ஒருவர், ஒரு இந்த மண்ணிலேயே தலைவராக பாடசாலை அதிபராக கடமையாற்றியவர். ஆகவே இந்த மக்களுக்கு திறமையான சேவையை அவர் வழங்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கட்சியினுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். நாங்கள் மக்களுக்கும் தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நாங்கள் கூடி சேர்ந்து கட்சியாகவும் உறுப்பினர்களாகவும் நிறைவேற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கட்சி பேதமின்றி நாங்கள் பொறுப்பான எல்லா உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாங்கள் செயலாற்றுவோம். நன்றி.
நடைபெற்று முடிந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் இன்று யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இறுதி தெரிவாக நெடுந்தீவினுடைய பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவுகள் நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. ஒரு மூத்த அதிபர், கல்விமான், இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமகன் சத்தியவர்தன் சார் அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியதும் நாங்கள் இறைவனை மன்றாடியதற்கும் கிடைத்த ஒரு பலனாக நான் கருதுகிறேன். இலங்கையிலேயே வரலாற்றில் முதன் முதல் ஒரு பெண் தவிசாளரை தந்த நெடுந்தீவு மண் இப்பொழுது ஒரு கல்விமானை தவிசாளராக தந்திருக்கிறது. அதேபோல் உபதவிசாளர் தம்பி யுவன் அனுபவம் வாய்ந்த ஒருவர், அவரும் இணைந்து சேருடைய கல்வி அனுபவம், நிர்வாக அனுபவம், ஏனைய கௌரவ உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டவருடைய அனுபவங்கள் நெடுந்தீவு மண்ணிலே ஒரு புதிய மாற்றத்தை தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக அவர் ஏற்கனவே தன்னுடைய தலைமை உரையில் சொன்னது போல வறுமையான அல்லது வருமானம் குறைந்த எங்கோரு தூரத்திலே தள்ளி இருக்கின்ற இந்த பிரதேச சபையினுடைய வளர்ச்சியில் தனியே அரச வருமானத்தையோ அல்லது பிரதேச சபையினுடைய வரி வருமானத்தையோ நம்பி அபிவிருத்திகள் பற்றி யோசிக்க முடியாது. நாங்கள் மிகப்பெரிய அளவிலே புலம்பெயர் தேசத்திலே வாழுகின்ற நெடுந்தீவு மண் சார்ந்த உறவுகள் மற்றும் தீவகம் சார்ந்த உறவுகள், ஏனைய நாடுகளுடைய நிதிசார் உதவிகளை நாடி நெடுந்தீவு மண்ணினான செய்யக்கூடிய உற்பத்தி நடவடிக்கைகளையும் அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு அதுதான் எங்களுக்கான ஒரு வழியாகவும் தென்படுகிறது. அந்த வகையில் தான் நாங்கள் பிரச்சார காலத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி நாலாம் தேதி இந்த மண்ணிலே அந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தோம். அந்த பிரச்சாரத்தினுடைய பலன் இன்று ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட இலங்கை தமிழரசு கட்சி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனி கட்சியாக தன்னுடைய ஆட்சியை நெடுந்தீவு மண்ணிலே அமைத்திருக்கிறது. மகிழ்ச்சிக்குரியது. ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.